பாருங்க, மீனெல்லாம் வெந்து வந்துட்டுது.
அல்டிமேட்டா
பாப்போம் எப்படி இருக்காண்டு. ஆ
போர்டில் ஆக்கள் போய் நம்ம ஆத்தல ஆத்தலா இருக்கு.
படுத்து இளைப்பாற போகிறோம், அவ்வளவுதான்.
ஓ, தலைவர் வந்து உரையாற்றின அந்த இடத்தின் பேர் என்ன? அந்த கோயில் புதுமலை அம்மன்.
ம் சுதுமலை அம்மன், சுதுமை.
அது அந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் வித்தியாசமா இருக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். இது யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரை அண்மித்த சூழல். இந்த வீடியோ எதுக்காக போகிறோம்னு சொன்னால், எங்களுடைய பகுதிகளிலும் செலவில்லாமல் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய சுற்றுலா இடங்கள் இருக்கின்றதை காண்பிக்க தான். அதாவது உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் இந்த இடங்களுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இடங்களில் சிற்றுண்டி சாலைகள், விற்பனை நிலையங்கள் எல்லாம் அதிகரித்து அபிவிருத்திகள் ஏற்பட்டு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதன் மூலம் பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இப்போ என்னுடைய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் கொண்டிருக்கிறேன். பெரிய பிளான் ஒன்றும் இல்லை. இந்த சுற்றுலா சூழல் பல பேருக்கு தெரியணுன்றதுக்காக சின்னதாக ஒரு சமையல் ஒன்று செய்து சாப்பிட போகிறோம். இதில் நீங்கள் பார்க்குறதா வந்து பண்ணை சுற்று வட்டம். இது யாழ்ப்பாணம் பண்ணை பாலம். ஃப்ரெண்ட்ஸ் மீன் வாங்கி வைக்கிறவங்க சுட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுவரை இருந்த நாவல் சொல்லி எல்லாம் முறிச்சு அடுக்கி அதுக்கு மேலே வாங்கி வந்த சீலா மீனை வச்சு நெருப்பு மூட்டி அது வேகிற வரைக்கும் இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
எல்லா லைஃபுமே ஓடிக்கொண்டு தான் இருக்குது. என்ன ஒவ்வொரு ஒரு வேலை பழு அது இது.
ஓடிக்கொண்டு இயந்திர லோகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த டெக்னோ வேர்ல்டுல என்ன ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரே வேலையோட இருந்தது.
ஓ ஓ ஆ அதுதானே. ஓ ஓ
இப்படி மகிழ்ச்சியாக இருந்து நேரங்களை செலவழிக்க இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குமே என்ன.
ம் உண்மை, அது உண்மை தானே.
ம் பாருங்க, அப்படியே கெத்து கெத்தா விழுகுதுங்க பாருங்க.
ஆனா இதே இதே சமையலை நைட் டைம் வந்து லைட்டா போடுங்க, ஃப்ரீடம் மட்டும் வைங்க, வேற லெவலில்.
இனி சாப்பிட தான் இருக்குது.
போட்டில் ஆக்கள் போய் நம்ம பாருங்க.
ஆ
ஆக்கள் கூப்பிட்டா வருவீங்க. இப்ப மீன் இருந்தா வாங்கலாம்.
ம் மெயினாக ஒன்று சொல்லணும்னு சொன்னால், நாங்களும் அந்த குறைஞ்ச செலவில் தான் இப்படியான விஷயங்களை செய்கிறோம். என்ன இதில்
ஓ ஓ பட்ஜெட் எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி தான் எல்லா விஷயங்களும் செய்வோம்.
செய்கிறோம், வியூவர்ஸை கொண்டு சொல்லணும். இப்போ நீங்களும் இந்த இடங்களுக்கு வந்தால் இப்படியானதை நீங்களும் செய்து அனுபவிக்கணும்ன்றக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். என்ன அவ்வளோத்துக்கு வேகி இருக்குதா?
ம் ம் ம்
ம்
நீங்க பாருங்கோ, எல்லாட்ட வாயிலையும் எச்சி ஊறுது பாருங்க.
சா சிலை சார் பாப்போம் எப்படி இருக்காண்ட. ஆ வேறு லெவலா சீரியஸாக நல்லா தான் இருக்குது.
ம் அல்டிமேட்.
இதுக்குள்ள இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, நீங்கள் அங்கே பாருங்க.
ம்
நான் சினி எடுத்து சாப்பிட போகிறேன். இங்கே சினி எப்படி வேகி வச்சிருக்கோண்டா. சின
இப்படி இருக்குது
ம்
பாருங்க,
சாப்பாடு.
சத்தியமா அட்டகாசம். ஆனால் மிளகு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் இல்லை மீன் வேறு
ம்
போட்ட வாங்க.
வேறு வேறு உண்மையா மீன்
ம் உண்மையாக சாப்பாடு நல்லா இருக்குப்பா. அப்பா நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ தெரியாது, வேறு லெவல் பேச்சுக்கல்ல.
இப்போ நீ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஞாயிறும் பண்ண ம் பேச்சுக்கு சொல்லல உண்மையான. ம் ம்
உண்மையாக நான் எதிர்பார்க்கல இப்படி வேறு மாதிரி டேஸ்டா.
ம் மீன் அல்டிமேட்டாக இருக்குது மீன்.
வா உண்மையா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் இப்படி செய்யணும், செய்து சாப்பிடுங்க. என்னண்டா எந்த செலவும் இல்லை.
அப்பளம் வேணா இருக்குடுங்க. அதான்.
பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் நிறைய காசு கொடுத்து புக் பண்ணி சந்தோஷத்தை விட இதில் பல மடங்கு சந் சந்தோஷம் கிடைக்குதுங்க.
ம்
என்ன
ம் ஓ உண்மை. வேறு முக்கியம் இருக்குங்க. மீனுக்கும் பஞ்சம் இல்லை என்ன, வடிவ எல்லாரும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது தானே.
ம் எப்படி இருக்கு?
காணுங்க. ஆத்தல ஆத்தலா இருக்கு.
ஆற்றுல இருக்கு. சாப்பாடு முடிய போதுங்க. விவோ சாப்பிட்டு முடிக்கிறதான் பிரச்சனை. பாருங்க,
மீன் இப்போ என்ன
இதில் தோலை உரிக்கலாம்.
ஆ மீன் மாத்திரம் இல்லை,
மீன் மாத்தல் நான் சொல்ல கெத்தா வேறு உண்டு சத்து தான் மீன்.
இங்கே பாருங்க எப்படி சாப்பிட பாருங்க.
ம்
அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு கைஸ் உண்மையா.
ம்
இங்கே பாருங்க.
சாப்பிட்டுட்டு ஒரு படுக்கை ஒன்று போட்டுட்டு
ம்
உண்மையாக ம்
செலவே இல்லாம பண்ணோம்.
ம்
ஒரு முந்நூறு எண்ணூறுரூவாயில
வெறும் எண்ணூறுரூவாயில என்ன?
ம்
ஆ
எண்ணூறு மீன் இங்கே மிரக்கறி சாப்பாடு ஓ அடி
ஒன்றும் மிச்சம் இல்லை வேறுங்க, எல்லாம் கழிவே இல்லை, முழுக்க சாப்பிட்டாச்சு. மீதம் இருக்கிற ஒன்று ரெண்டு சோற்று பெருக்கிகளையும் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டு தான் அவ்வளோத்துக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்கு. என்ன என்ன சொல்கிறீங்க இது?
ஓ உண்மை உண்மை.
சாப்பிட்டோமே சாப்பிடணுமே தான் கிடக்கு மிச்சது.
ஓ ஓ ஓ
சாப்பிட்டு களைச்சிட்டார், பேச முடியாமல் இருக்கிறார். வேறங்க வேர் உரைக்குது.
உரைக்குது சரியா.
ரைக்குது எல்லாம் கறிமிளகா தானே.
சரி ஓகே. ம் ம் எல்லாம் சாப்பிட்டாச்சு பாருங்க. அப்படியே ஒரு விருந்து இன்றைக்கா.
ஐயோ
ரைட், நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். உண்மையாக எப்படி இருந்தது? நல்லா தான் இருந்தது.
வே வேறு லெவல் ஃபன் உண்மையா.
வேறு லெவல் ஃபன் உண்டு. அங்கே விவு இருக்கிறார், travel வித் டிடி இருக்கிறார்.
நல்ல சாப்பாடு சட்டப்படி இருந்தது.
நல்ல சட்டப்படி இருந்தது.
அது வெள்ளைச்சோரங்கள் பிடிக்கும்.
இப்போ என்ன பிடி
ஆனா உங்களுக்கு பழைய ஆட்கள் இந்த வயது கூடின ஆட்களுக்கு எல்லாம் மெட்டச்சோறு தான் பிடிக்கும்.
குத்தரிசியோ
ஆனா இப்போ எங்கட ஜென்ரேஷன் ஆட்களுக்கு மோஸ்ட்லி ஒயிட் ரைஸ் தான் பிடிக்கும்.
பிடிக்கும்.
நல்லா இருந்தது. உங்களுக்கு எந்த ரைஸ் பிடிக்குமோ அதை போட்டு சாப்பிடலாம். பான் வாங்குவோன்னு பிளான் பண்ணினான்.
ம் ம்
அடுத்த ரொட்டி வாங்குவோன்னு சொல்லி பிளான் பண்ணினான். மத்தியான டைம் இல்லை, எப்படியும் சோறு சாப்பிடாம இருக்கல தானே.
கண்டிப்பா.
அப்போ பார்த்தேன், சரி சோறு பாசனம் உண்டு, சோறு பாசனம் ஒன்று கட்டிட்டு அப்படியே மீனையும் இப்படி சாப்பிடலாம் தானே.
ம் இப்போ என்ன செய்ய போகிறோம்? வீடியோ முடிச்சுட்டு வியூவர்ஸ் thanks. Okay, நீங்கள் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் படுத்து இளைப்பாற போகிறோம், அவ்வளவுதான்.
வா ஓ ஏழாது
நல்லா பின்னுக்கு பாருங்க பேக்ரவுண்டை, படுக்கிறதுக்கு நல்ல இயற்கையான
சட்டப்படி இடங்க
நல்ல மணி வாழ்க்கை
சட்டப்படி இடங்கள், வேற வேற லெவல்.
வேற லெவல் ஃபன் தான் இன்றைக்கு.
ஒரு பாலத்துக்கு கீழே தான் படுத்திருக்கிறோம். என்ன இந்த பாருங்க மேலே பாலம், நாங்கள் பாலத்துக்கு கீழே படுத்திருக்கிறோம்.
எறும்பு நிற்கும்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லா பாதுகாப்பு, சேஃப்டியான இடம், எங்களுடைய சூழல், எங்களுடைய இயற்கை. குறிப்பாக இதோட சேர்த்து இந்த மரங்களை வளவங்க. இந்த மரம் இருக்கிறதால தான் இந்த மகிழ்ச்சியாக நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம்.
அதான்.
கீழே
அடுத்தது இப்போ தார் ரோட் போட்டு உள்ள இடமெல்லாம் வெக்கியா இருக்கு. ரோட்ல நிற்கிற மரங்களை வெட்டி இந்த பைப் லைனிங் போடுறேன்னு சொல்லி அறுக்குறாங்க கொஞ்சம் பேர்.
ம்
அந்த ரோடு பைப் லைனிங் தேவையான இடத்துக்கு போட்டுட்டு மற்ற இடங்களை விடலாம். இல்லாட்டி அப்படி இதனாலும் மற்ற இடம் எதிர்பக்கத்துல மரங்கள் நட்டு விடலாம்.
ம் உண்மை உண்மை.
அப்படியானது செய்யுங்க. ஏன்னா எப்பயுமே இயற்கை தான் எங்களை காப்பாது.
அபிவிருத்தி வேணும். அதான உண்மையாக எங்களோட கண்ட்ரி டெவலப் ஆகணும், எங்களோட சிட்டியும் டெவலப் ஆகணும்.
ஆனா இயற்கையுடன் கூடிய அபிவிருத்தியா இருக்கணும்.
அதுக்காக ஆ இருக்குது அந்த மரங்கள் எல்லாம் சில இடத்துல பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு வந்து எங்களோட நாவல்குழி, அதாவது திருவாசக அரண்மனைக்கு முன்னால் பாருங்க ஒரு பனை மரம் வந்து நீங்கள் எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நிறைய சேனல்கள்ல. அந்த பனை மரத்தை வெட்டாமல் முன்னால் இருக்கிற பனை மரம் அந்த மரத்தை தரிக்காமல் அப்படியே அந்த அரண்மனையை கட்டி வச்சிருக்கணும். உண்மையாக அந்த இயற்கையோடு இணைஞ்சதாக அந்த வாழ்க்கை. அது மாதிரி எல்லா இடங்களிலும் இந்த மரங்களை வந்து தரிக்காதீங்க. ஃபாரின் மாதிரி சில நாடுகள் எல்லாம் அபிவிருத்தி அடைந்த நாடுகள் அப்படி தான் செய்வாங்க. அது மாதிரி செய்யுங்க.
வீடியோ பா
அடுத்தது என்ன, வெளிநாடுகளை பொறுத்த மட்டும் இல்லை, அவங்களோட பழமையை அவங்க ஒன் அழிக்கவே இல்லை. இப்ப எங்கண்ட கோயில்கள்ல சரி, சில சில கோயில்கள் இந்த ப- வடிவான கோயில்கள் எல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக. ம்
அது எல்லாத்தையும் இதாண்டி கோபுரங்களை கட்டுறாங்க. கோபுரம்லாம் கட்டணும் வடிவா தான் இருக்கும் கோயில்களுக்கு.
ம்
ஆனா எல்லா கோயிலுக்கும் கட்டி எங்கன்னு சொல்றது, எங்கட அந்த படிப்படியா எப்படி தன்னோட கோயில் ஒன்று டெவலப் ஆகுது, அந்த என்ன சொல்ற பழங்காலத்து எப்படி தன்னோட கோயில் இருந்தது, வீடுகள் இப்படித்தான் இருந்தது, அந்த அந்த முறையெல்லாம் அஹ், மாற்றம் அடைஞ்சு கொண்டு போகுது.
ம்
அதை பார்க்க அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ஆனால் சில சில இடங்கள்ல பழமை பேணினோம். அதை நாங்கள் ப யோசிக்கத்தான் வேணும். அப்படி இருக்கத்தான் வேணும். கண்டிப்பாக பழமை மாறாமல் அப்படியே இருக்கத்தான் வேணும். அதுகள்
மாற்றம் வேணும், அதே நேரத்தில் பழமையும் காப்பாற்றி கொண்டு போற மாதிரியான மாற்றங்கள் வேணும்.
மாற்றங்கள் வேணும். அந்த பழமை ஒரு பக்கத்தில் விட்டுட்டு வேற ஒன்றா புதுசாக செய்யணும்.
எங்கட தலைவர் வந்து உரையாற்றின அந்த இடத்தின் பேர் என்ன? அந்த கோயில் புதுமலை அம்மன்.
ம் சுதுமலை அம்மன் சுதுமலை.
அது- அந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் வித்தியாசமா இருக்கிறது. ஏன்டா அவ்வளவு ஒரு உயரமான இந்த கட்டடத்தின் மேல அந்த அத்திவார தலைமை பார்த்தீங்கன்னா சரியான உயரமான தளம்.
ம்
அப்படியே டிஃப்ரெண்டான கோயில்கள்ல எல்லாம் கோபுரத்தை கட்டி அந்த பழமையை மாத்துறதை நான் பெருசா விரும்பவே இல்லை.
ம்
அஹ் அது எந்த தனிப்பட்ட ஒப்பீனியன், ஒரு ஆளுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், இந்த சொல்லிக்கொள்றேன்.
ஓ அது சரியோ அதுதானே. ஓகே, நித்திரை வருது, நித்திரை கொள்வோம்.
ஓகே,
அப்படியே யாரும் எங்களை டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்லை. இயற்கையோட நாங்கள் இந்த வேலை லீவு நாளில் வந்து இளைப்பாறோம். Okay, thank you, bye.
Bye bye, tata, see you. View சொல்லிவிடு வியூ.
See you, bye
Vibhu
bye.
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 Okay.